இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்த சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே வந்து நம்ம சந்தோஷமான விஷயத்தை சொல்லியே நம்ம உள்ள போயிடலாம். நேற்றைய தினம் வந்திருக்கக்கூடிய நிறைய விதமான தாக்குதல் வந்து பாத்தீங்கன்னா காசால இருந்து நமக்கே ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விதமாக அமைஞ்சிருக்குது. ஏன்னா 2 வாரமா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, காசா மரண விளிம்புல இருக்கு, கிட்டத்தட்ட சின்வாருக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா கொஞ்சம் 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 கொஞ்சமா எல்லாமே குறைஞ்சிருச்சு. அங்க இருக்கக்கூடிய போராளிகள், அவர்களுடைய அடி, அவங்களுடைய யுக்திகள் எல்லாமே போயிருச்சு, காசாவே எங்க கண்ட்ரோல்ல தான் இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து இஸ்ரேலுடைய ஊடகங்கள் பரப்பிக்கொண்டே இருந்தாங்க. அதுவும் 2 வாரத்துல வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரொம்ப மோசம்ட்டாங்க, கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு இனி காசாவுடைய கதையே, இனி நாங்க லெபனானை பார்த்தா போதும், அடுத்தது அப்படியே ஈரானை பார்த்தா போதும், காசாவை பத்தி பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நாங்க வெஸ்ட் பேங்கை கூட பிடிக்கிறதுக்கான ஐடியா பண்ணிட்டோங்கிற அளவுக்கு காசாவை வந்து அந்த அளவுக்கு வந்து மோசமா தான் வந்து 2 வாரமா சித்தரிச்சுட்டு இருந்தாங்க. யாரெல்லாம் இஸ்ரேலை ஆதரிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே முடிவு பண்ணி தான் சொல்லியிருந்தாங்க காசா முடிஞ்சுங்கிறத. ஆனா நேத்து அவங்க பண்ணியிருக்க காரியம் கேட்டீங்கன்னா எந்த அளவுக்கு இப்ப அவங்க வந்து மறுபடியும் ஃபார்முக்கு வந்திருக்காங்கன்னு தெரியுது. ஆய்வாளர்கள் உறுதியா சொல்லிட்டாங்க. இத்தனை நாள் சொல்லாம அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் நடந்த அனைத்தையும் பார்த்துட்டு ரஃபால இப்போது அங்க போராளிகள் கைப்பற்றிட்டாங்க, அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்க, அவங்க தான் அங்க வலுவா இருக்காங்க, அவங்க எப்படி அக்டோபர் 7க்கு பின்னாடி இருந்தாங்களோ அந்த மாதிரி வந்துட்டாங்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அக்டோபர் 7க்கு பின்னாடி அப்படிங்கிறது கரெக்டா போர் ஸ்டார்டிங் ஆன சமயம். கரெக்டா அப்பதான் வந்து அக்டோபர் 7 போய் அடிச்சுட்டு வராங்க. அடிச்சுட்டு வந்தோன்னு வந்து சண்டை ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கும் போது அவங்க எப்படி இருந்திருப்பாங்க, ரொம்ப உற்சாகத்தோட இருந்திருப்பாங்க, அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருப்பாங்க, ரொம்ப ஒரு கட்டமைப்பெல்லாம் வந்து கரெக்டா இருந்திருக்கும், நல்ல கம்யூனிகேஷன் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் தானே இந்த கரண்ட் தண்ணி எல்லாத்தையுமே பிரச்சனை பண்ணி 1.25 வருஷத்துல சாப்பாடு தண்ணி கூட இல்லாம வச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது முதல்ல எப்படி இருந்திருக்கும்னா எல்லாமே பக்காவா பிளான் பண்ணி பக்காவா வச்சிருந்திருப்பாங்க. அந்த மாதிரி நிலைமைக்கு இப்ப வந்து நேத்து வந்து என்ன பண்ணிருக்காங்க, அடிச்சிருக்காங்க. ரஃபால மீண்டும் அவங்களுடைய கை ஓங்கி இருக்கு, ரஃபாவையே அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அந்த அளவுக்கு ரஃபால இருந்து காரியத்தை சாதிச்சிருக்காங்க. ரொம்ப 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 முக்கியமா ரஃபால இருக்கக்கூடிய ஒரு கட்டளைத்தளம். கட்டளைத்தளம் அப்படின்னு சொல்லிட்டா சும்மா ஒரு சாதாரணமா நினைச்ச கூடாது. இஸ்ரேல்ல இருந்து வராங்க படைகள், வந்து என்ன பண்றாங்க, காசாக்குள்ள சண்டை போடுறாங்க. அவங்களுக்குன்னு என்ன வேணும், ஆயுதங்கள் வைக்கக்கூடிய குடோன்கள், அவங்க தங்கக்கூடிய இடங்கள், அவங்களுக்குன்னு வந்து கட்டளைகள் கொடுக்கக்கூடிய இடங்கள், தலைமையகங்கள்லாம் வந்து அமைச்சுப்பாங்க. அப்படி வந்து கட்டளைத்தளம் அப்படிங்கிறது அவங்களுடைய தலைமையகம்னே சொல்லலாம். காசால ரஃபால அவங்களுடைய தலைமையகம் இருக்கக்கூடிய அந்த கட்டளைத்தளம் இருக்கு பாருங்க, அதை போட்டு அடிச்சு அந்த இடத்தவே புடிச்சிட்டாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அப்பப்ப வந்து என்ன பண்ணுவாங்க, நெட்சரிங் காரிடோர்ல எல்லாம் அடிப்பாங்க. அடிச்சாங்க சரி, ஆனா இன்னும் புடிச்சாங்களான்னு கேட்டா இல்ல. ஆனா ரஃபால என்ன பண்ணாங்கன்னா அந்த கட்டளை தளத்தை அழிச்சு அந்த இடத்தவே என்ன பண்ணியிருக்காங்க, போராளிகள் பிடிச்சிருக்காங்க.
கட்டளை தளத்துல எல்லாம் வந்து எத்தனை பேர் இருப்பாங்கன்னே சொல்ல முடியாது. ஏன்னா வந்து சும்மா ஒரு 2 பேர்த்த 3 பேர்த்தெல்லாம் காவலுக்கு வைக்க மாட்டாங்க. அதுதான் தலைமையகம் அப்படிங்கறனால அங்க எண்ணிலடங்காத நபர்கள் இருப்பாங்க. அங்க அதிகமான பாதுகாப்பு இருக்கும். மத்த இடத்துல அவங்கள அடிச்சாலும் அடிக்கலாமோ தவிர தலைமையகத்தெல்லாம் போய் அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த கட்டளை தளத்தவே அழிச்சு பிடிச்சிருக்காங்கன்னா அங்க எத்தனை பேர் எண்ணிக்கையில இருந்திருப்பாங்க, எத்தனை படைகள் இருந்திருப்பாங்க, 50 பேரா 100 பேரா, எதையுமே வந்து இன்னும் வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து செய்திகள் வெளியே வரல. ஆனா கண்டிப்பா அதிகமானவர்கள் அந்த இடத்துல அந்த கட்டளை தளத்துல இருந்திருப்பாங்க. அங்க நிறைய பொருட்கள் அவங்க வைத்திருப்பாங்க. கண்டிப்பா அங்கிருந்துதான் வந்து என்ன பண்ணுவாங்க, இங்க போய் தாக்குங்க, இங்க அடிங்க, இங்கதான் மக்கள் இருக்காங்க, இங்கிருந்து இங்க காலி பண்ணி போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்காணிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்த தான் என்ன பண்ணிருக்காங்க, நேத்து வந்து போய் அடிச்சிருக்காங்க. அது ஒரு சாதாரணமான விஷயமா வந்து செய்யல. ஃபர்ஸ்ட் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு துப்பாக்கி சூட்டை நடத்திருக்காங்க. துப்பாக்கி சூட்டுல 4 பேர் இறந்திருக்காங்க. உடனே அங்க என்ன பண்ணிருக்காங்க, பீரங்கிகளை கொண்டு போய் தாக்கியிருக்காங்க. பீரங்கி அப்படிங்கிறது வந்து சும்மா நினைச்ச இடத்துல எல்லாம் தாக்க முடியாது. அது ஒரு வண்டியில கொண்டு போய் அதை வச்சு தாக்கணும். இவங்க வந்து அந்த இடத்துல எவ்வளவு கஷ்டத்துல இருந்துட்டு இருப்பாங்க ரஃபால. அதை மீறி அந்த இராணுவ தளத்தெல்லாம் மீறிலாம் வந்து இவங்க வந்து வண்டியில கொண்டு போய் அதை ஒரு இடத்துல சேஃபா வச்சு அடிக்கிறாங்க. அதை வந்து அவங்க கண்காணிக்கலைன்னா அப்படி ஒரு இடம் கூட அங்க ரஃபால இருக்குன்னு அர்த்தம். அப்படி ஒரு இடத்துல வந்து வண்டியில கொண்டு போய் வைக்கிறாங்க. வச்சு வண்டியில இருந்து என்ன பண்றாங்க, பீரங்கி தாக்குதல் பண்றாங்க. அதுக்கப்புறம் பீரங்கி தாக்குதல் எல்லாம் பண்ணதுக்கு பிறகு என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய கமாண்ட் சென்டர் மறுபடியும் மீண்டும் மீண்டும் தாக்குறாங்க. தாக்குனதுக்கு பிறகு அங்க உயிரிழப்புகள் ஏற்படுது. ஏற்பட்டோன்னு என்ன பண்றாங்க, உடனே ஹெலிகாப்டர் வருது. ஹெலிகாப்டர் வந்து திரும்ப திரும்ப தூக்கி தூக்கிட்டு போறாங்க அங்க இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம். அதுக்கப்புறம் அவங்கள காப்பாத்துறதுக்காக என்ன பண்றாங்க, ஓ அங்க பிரச்சனை இருக்கு, நம்ம போனாதான் இப்ப காப்பாத்த முடியும்னு சொல்லிட்டு மெர்க்குவாக்கள்ல ஆள் வராங்க. ஏன் மெர்க்குவாக்கள்ல ஆள் வராங்கன்னு பாத்தீங்கன்னா, மெர்க்குவாக்கள் அப்படிங்கிறதே வந்து அதுல வந்து முன்னாடி வந்து பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்க, தாக்கக்கூடிய அந்த பீரங்கிகள்லாம் குண்டுகள்லாம் வரக்கூடிய அந்த மிஷின் மூலமா என்ன பண்ணுவாங்க, வெளியே இருக்கவங்கள சுட்டுக்கிட்டே வருவாங்க. அதனால நம்ம மெர்க்கவாவோட போலாம், மெர்க்கவாவோட போயிட்டோம்னா நம்ம போய் காப்பாத்திடலாம்னு சொல்லிட்டு மெர்க்கவாவோட வந்திருக்காங்க. மெர்க்கவாவை என்ன பண்ணிட்டாங்க, இவங்க அடிச்சிருக்காங்க யாசினை கொண்டு, யாசின் ஏவுகணை வைத்து. அதுக்கப்புறம் மெர்க்கவா வந்து அங்க பாதிக்கப்பட்டதுக்கு பிறகு மெர்க்கவாக்குள்ள இருந்தவங்களும் அப்படியே உள்ள இறந்திருக்காங்க. அதை காப்பாத்துறதுக்கு என்ன பண்ணிருக்குன்னா வந்து D9 bulldozer வந்திருக்கு. ஏன்னா மெர்க்கவாலாம் வந்து வண்டி, அந்த வண்டியை வந்து தூக்கிட்டு போகணும்னா என்ன பண்ண முடியும், புல்டோசர் இதெல்லாம் கொண்டு வந்தா தூக்கிட்டு போக முடியும். அப்படி வந்து D9 bulldozer வந்திருக்கு. அந்த D9 bulldozer என்ன பண்ணிருக்காங்க, இவங்க தாக்கியிருக்காங்க. இத்தனையும் நேற்று அந்த கமாண்ட் சென்டர் கிட்ட நடந்திருக்கு. முதல் துப்பாக்கி சூடு, பீரங்கி தாக்குதல், அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிருக்காங்க குண்டு தாக்குதல், அதுக்கப்புறம் மெர்க்கவா, அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது D9 புல்டோசர்னு சொல்லிட்டு லைனா வந்து நேற்று ஃபுல்லா அடுத்தடுத்து பிளான் பண்ணி வச்சு கேப் விடாம ஒருங்கிணைந்து அடிச்சிருக்காங்க. அது ஒரு டீம்லாம் கிடையாது. அங்க ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் 14 குரூப்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்பப்போ ஒரு சில குரூப் வராம இருந்தாங்க. ஆனா நேத்து பார்த்தா 4 குரூப் புதுசா வந்து கை கோர்த்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய போராளி குழு அந்த கவர்மெண்ட்டை சேர்ந்த ஆர்மியோடய சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா காசாக்குள்ள சண்டை போட்டிருக்காங்க. அப்படி மாத்தி மாத்தி இந்த இடத்துல அந்த இடத்துலன்னு சொல்லிட்டு இவங்க பாயிண்ட் வச்சு நல்லா வந்து அழைச்சு போட்டு அடிச்சிருக்காங்க. கடைசியா அந்த இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. இப்ப அதை வச்சுதான் ஆய்வாளர்கள் சொல்றாங்க, அவங்க ரஃபால மீண்டும் வந்து அவங்கள வந்து கட்டமைத்து கொண்டாங்க, அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க இப்ப அவர்களுக்கு தலைமையே இல்லைன்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. ஆனா அப்படி கிடையாது. சின்வாருடைய தம்பியும் வந்து அங்க இருந்துட்டு இருக்காங்க, தைஃப் அவர்கள் அங்க இருந்துட்டு இருக்காங்க, இன்னும் நிறைய ஆட்கள் அங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து தலைமை பொறுப்பை ஏற்று கரெக்டா வந்து வந்து மறுபடியும் கம்யூனிகேஷன் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சு நல்லா டீம் ஃபார்ம் பண்ணி ஒரு குரூப்புக்கும் இன்னொரு குரூப்புக்கும் கண்டிப்பா லிங்க் இருக்கு. லிங்க் இல்லாம நேத்து 4 குரூப்பும் 4 இடத்துல வந்து சேர்ந்து வந்து செஞ்சிருக்க மாட்டாங்க. ரெண்டு ரெண்டா என்ன பண்ணிருக்காங்க, அடிச்சிருக்காங்க சேர்ந்து. அப்ப இத்தனையும் வந்து டைமிங் வச்சு கரெக்டா வந்து அந்தந்த நேரத்துல இவங்க வராங்க, ஃபர்ஸ்ட் மெர்கோவா வருது பாருங்க, அடுத்தது புல்டோசர் வருது பாருங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து நின்று அடிச்சிருக்காங்கன்னா எவ்வளவு கம்யூனிகேஷன் இருந்திருக்கும், எவ்வளவு வந்து இவங்களுக்குள்ள பேசி வச்சிருப்பாங்க, இதை எவ்வளவு தூரம் பிளான் பண்ணிருப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து ஆய்வாளர்கள் இன்னைக்கு புட்டு புட்டு வைக்கிறாங்க. ஆய்வாளர்கள் அப்படின்னு சொன்னோம், நீங்க வந்து இஸ்ரேல் பத்தி வீடியோ போடுறவங்க எல்லாம் ஆய்வாளர்கள் நினைச்சுக்க வேண்டாம். ஏன்னா அவங்க எப்பயுமே இங்க இருந்துட்டு என்னத்த சொல்லுவாங்கன்னா, அங்க இஸ்ரேல் ஜெயிச்சிட்டு இருக்கு, இஸ்ரேல் மாதிரி ஒரு ஆளை வந்து பார்க்க முடியுமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நாம ஆய்வாளர்கள்னு சொல்றது உலகளாவிய ஆய்வாளர்கள், அதுலயும் வந்து போர்களை தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை கொடுக்கக்கூடிய ஆய்வாளர்கள் தான் இதை சொல்றாங்க. ரஃபால அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படிங்கிறது. அதனாலதான் அந்த அக்டோபர் 7க்கு பின்னாடி எப்படி இருந்தாங்களோ அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. 90% அவங்க வந்து என்ன பண்றாங்க, படைத்திறன் வந்து அதிகரிச்சிருக்குங்கிறாங்க. இதுதான் வந்து ரொம்ப ஷாக்கிங். 1.25 வருஷம் ஆகுது, இன்னும் வந்து பார்க்கும்போது 90% ஸ்ட்ராங்கா வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அப்ப வந்து இஸ்ரேல் எந்த அளவுக்கு வீக்கா இருந்துட்டு இருக்காங்க, இவங்க என்னத்தை தான் சாதிச்சிருக்காங்க, இத்தனை குண்டு போட்டாச்சு, இத்தனை மக்களை வந்து அழிச்சாச்சு, சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, எந்த சௌரியமும் இல்ல, தலைவர்களை கூட அழிச்சாச்சு. ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய போராளிகள் 90% அவர்களுடைய திறன்களை வந்து அதிகரித்து அதே அளவுக்கு இருக்கிறாங்க. ஒரு 10% தான் இந்த 1.25 வருஷத்துல குறைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து குறிப்பிட்டு சொல்றாங்கன்னா, வருஷத்துக்கே இவங்க 10% தான் குறையும்னா இன்னும் ஒரு வருஷம் போர் போனாலும் இன்னும் 2 வருஷம் போனாலும் இன்னும் ஒரு 10% ஒரு 15% தான் குறையுமோ தவிர அதனால எல்லாம் தோல்வியை வந்து தழுவுறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படியே இந்த சந்தோஷமான செய்தியை கேட்டுட்டு இன்னொரு செய்தியையும் கேளுங்க. இதுவும் அவங்களுடைய ஊடகம் தான் போட்டாங்க, நாம வந்து சொல்ல அவங்களே போட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, அவங்களுடைய ராணுவ வீரர்கள் போறாங்களே காசாக்குள்ளேயும் லெபனான்குள்ளேயும், அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப ப்ரெஷர் ஆகி மன உளைச்சல் ஏற்பட்டு அவர்கள் வந்து கவுன்சிலிங்லாம் போக வேண்டிய நிலைமையில இருந்திருக்காங்க. பத்தாவதுக்கு வந்து அவங்க வந்து லெட்டர் எழுதிட்டே இருக்காங்க, நாங்க வெளியே வரோம், எங்களை வெளியிடுங்க, எங்களால இங்க இருக்க முடியல, எங்களுக்கு டென்ஷனா இருக்கு, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, எனக்கு கொஞ்சம் லீவ் கொடுங்கலாம் கேட்டிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவம் ஆளே இல்லாம இருக்கு, உங்களுக்கு லீவ் வேற வேணுமான்னு சொல்லிட்டு அவங்கள வெளியே எடுக்காமையே இருந்திருக்காங்க. பாக்குற வரையும் பார்த்துட்டு தொடர்ந்து தற்கொலை பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இந்த 2 நாள்ல 6 பேர் இறந்திருக்காங்க. லெபனானுடைய எல்லையிலையும் காசாக்குள்ள இருக்கக்கூடிய படைகள்லயும் வந்து பார்க்கும்போது மொத்தமா 6 பேர் 2 நாள்ல இறந்திருக்காங்கன்னா எத்தனை பேர் இறந்துட்டு இருக்காங்க, இறந்திருப்பாங்க அப்படிங்கக்கூடிய கணக்கை வந்து நீங்களே நினைச்சுக்கோங்க. அதை வந்து அவங்களுடைய ஊடகம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தகவல் கேட்டா எங்கள்கிட்ட இஸ்ரேல் ராணுவம் கொடுக்க மாட்டேங்குது, 2 நாள்ல 6 பேர் இறந்திருக்காங்க, அப்ப எத்தனை நாள் எத்தனை பேர் இறந்திருப்பாங்க அவங்களுடைய செய்திகள்லாம் எங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை. இவங்க அதை வந்து மறுக்கிறாங்க, தணிக்கை செய்துக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்றது இல்ல, கொண்டு போய் அவங்க பெற்றோர்கிட்டயே அந்த விஷயத்த சேர்த்துறது இல்ல. உள்ளக்குள்ள போனவங்க வெளியே வர்றதே இல்லைங்கிறதும் அங்க இறந்துட்டாங்க அப்படிங்கறத வந்து இவங்க கொண்டு போய் சேர்த்துறது இல்ல. அதுக்கு பதில் என்ன பண்றாங்கன்னா, ஏதாவது முக்கியமானவங்க இறப்பாங்க பாருங்க, அந்த சமயத்துல அந்த ஒரு அறிவிப்பு மட்டும் வெளியே விடுறது. அப்பப்ப இவங்க 10 பேர்னா 2 பேரும்பாங்க. அந்த 2 பேர் அவங்க அறிவிக்கிறவங்களை மட்டும்தான் அவங்க பேரண்ட்ஸ்ட கொண்டு போய் கொடுக்குறாங்களோ தவிர மத்தபடி மிச்ச 8 பேருடைய நிலைமை என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தினருக்கே தெரியாது. அந்த அளவுக்கு தான் இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணிருக்காங்க, தணிக்கை செய்து வச்சிருக்காங்க. இங்க இருக்கிறவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க காசாக்குள்ளேயும் லெபனான்குள்ளேயும். அவங்கெல்லாம் வந்து திரும்ப திரும்ப அவங்களை கட்டமைத்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடியவங்க என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரேல் ராணுவத்துல கூலிக்காக தானே வந்தோம், நாமளே இறந்து போயிட போறோம் அப்படின்னா கண்டிப்பா யாருமே என்ன நினைக்க மாட்டாங்க, இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படிதான் இன்னைக்கு இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் அங்கிருந்து வெளியே வரணும், வந்துடணும், ஏதாவது பண்ணணும்னு சொல்லி முடியாம மன அழுத்தத்துல இறந்துடுறாங்க. இன்னைக்கு அந்த ஒரு செய்தியும் வந்து வைரலா போயிட்டு இருக்கு. இவங்க ரஃபால வந்து வலுவாயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்க்கும்போது படைகளே வந்து தற்கொலை செய்து கொண்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வீரத்தையும் இவங்களுடைய கோழைத்தனத்தையும் பத்தி இன்னைக்கு பெரிதும் பேசப்பட்டுட்டு இருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.